இதயத்தை வென்றவன். படித்ததில் பிடித்தது. வந்ததிலிருந்தே தன் பேரனின் முகம் சுரத்தில்லாமல் இருப்பதைக் கவனித்தார் ராஜகோபால். வழக்கத்திற்கு மாறான அவன் அமைதியே விஷயம் நிறைய இருக்கிறது என்று உணர்த்தியது. தோப்புக்கு அழைத்துச் சென்றார். தென்னந்தோப்பில் குளிர்ந்த காற்றை அனுபவித்தவாறே கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்து பண்ணையாள் வேலன் வெட்டி தந்த செவ்விளநீரை குடித்து முடித்ததும் வா வெரி டேஸ்டி என்றான். குடித்து முடிக்கும் வரை அமைதி காத்த பின், இப்ப சொல்லு கண்ணா, உன்னோட பிரச்சனை என்ன என்றவரை வியப்புடன் பார்த்தான். எப்படி தாத்தா சொல்லாமலே புரியுது உங்களுக்கு? வாய்விட்டுச் சொன்னால் தானா? உன் முகமே சொல்லுதே. அதுவுமில்லாம நீ மட்டும் தனியா டிரைவரோட கிளம்பி வந்திருக்க. ஆமா தாத்தா, உங்க கிட்ட மனசு விட்டு பேசணும். என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு தான் வந்தேன். முந்தாநாள் என்னோட அரையாண்டு தேர்வு ரிசல்ட் வந்தது. ஆனா நான் ரொம்ப கம்மியா ஸ்கோர் பண்ணுனேன் என்றவனின் குரல் கம்மியது. உன் அப்பா உன்னை திட்டினானா? பரிவுடன் அவன் தோளில் கை வைத்து கேட்டதும் அன்று நடந்த சம்பவங்கள் காட்சியாய் அவன் கண்முன் விரிந்தன. ஏண்டா லட்சக்கணக்கில் பணத்தைக் கொட்டி ஊரிலேயே பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன். ஸ்பெஷலா கோச்சிங் கிளாஸ் வேற போற. ஆனா நீ கேவலமா மார்க் வாங்கியிருக்க. இந்த ரேஞ்சில போனா நீ எல்லாம் எப்படி மெடிக்கல் சீட் வாங்குவ? கத்தினார் சங்கர். இப்ப எதுக்கு அவனை திட்டறீங்க என்றாள் ரம்யா. என்ன ரம்யா நீ? அவன் மார்க்க பார்த்துமா இப்படி கேட்கறேவோ? இந்த மாதிரி படிச்சா பொதுத் தேர்வுலையும் நுழைவுத் தேர்வுலையும் எப்படி ஸ்கோர் பண்ண முடியும் சொல்லு. அப்புறம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல எப்படி சீட் வாங்கறது? அந்த காம்பவுண்டுக்குள்ள கூட நுழைய முடியாது. ஏன் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை விட்டா வேற காலேஜே இல்லையா உலகத்துல என்றாள் ரம்யா. புரிஞ்சுதான் பேசறியா நீ? அங்கதானே பீஸ் கம்மி. தனியார்ல ஏகத்துக்கும் கொட்டிக் கொடுக்கணுமேயூ? பேமெண்ட் சீட்டுங்கிற பேருல சொத்தையே எழுதித் தரணுமேயூ? என்ன டியர், ஊர்ல உலகத்தில யாருமே காசு கொடுத்து சீட் வாங்கறதில்லையா? போன வருஷம் உங்க ஃப்ரெண்ட் ராகேஷ் தன் பையனுக்கு 55 லட்சம் கொடுத்து மங்களூரில சீட் வாங்கலை. தலையசைத்து ஆமோதித்த சங்கர், ஆமா, என்னோட சீனியர் மகேஸ்வரன் கூட தன் பொண்ணுக்கு 60 லட்சம் கொடுத்து சீட்டு வாங்கினார். ஆனா இவன் வாங்கியிருக்கிறது ரொம்ப கம்மியாச்சே. எப்படியும் 70-80 தர வேண்டியது வரும். அதனால என்னங்க, நமக்கு இருக்கிறது ஒரே பையன்.
யாருக்காக சம்பாதிக்கிறோம்? பல்கா காசு கைய விட்டு போகுதேன்னு கவலைப்படறீங்களா? அவன் படிச்சு முடிச்சிட்டு வந்த புறம் ஏகத்துக்கும் காசை அள்ளிக் கொட்டப் போறான். இப்ப மட்டும் என்னகும்? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு சம்பாதிக்கிறோம்னு கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க. உங்க கஞ்சத்தனத்தை இதுல காட்ட வேணாம். நம்ம பையன் டாக்டர் ஆகாம போனா நமக்குத்தான அசிங்கம். அம்மா பேச பேச அப்பாவின் மனம் மாறியது. என்ன விலை கொடுத்தாவது மகனை மருத்துவர் ஆக்கியே தீருவது என்று தீர்மானித்தனர். இருவரையும் வெறுப்புடன் பார்த்தான் சஞ்சய். அப்பா இருதய நோய் நிபுணர், அம்மா மகப்பேறு மருத்துவர். 3 வருடங்களுக்கு முன்பு லோன் போட்டு ஊருக்குள் பெரிய ஆஸ்பத்திரி கட்டி அதை ஆளும் இவர்கள் அசல் வியாபாரிகள் போல் அல்லவா பேசுகின்றனர். கேட்டுக்கொண்டிருந்த ராஜகோபாலுக்கு மனம் கசந்தது. தன் மகன் சங்கர் +2வில் மாநில அளவில் 3ஆம் இடம் பிடித்து அன்று அவர் எவ்வளவு ஆனந்தப்பட்டார். ஏன் சங்கரே ஊடகங்களுக்களித்த பேட்டிகளில், நான் மருத்துவராகி ஏழைகளுக்கு இலவசமாக வைத்தியம் பார்ப்பேன், இது என் லட்சியம் என்றதும் தான் நிகழ்ந்ததும் நினைவில் வந்து போனது. நான் அவனை சரியாகத்தானே வளர்த்தேன்? எப்போது பணத்தின் பின் ஓடக் கற்றுக்கொண்டான்? ரிடையர் ஆனப்புறம் கூட கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு இலவசமா கணக்கு டியூஷன் சொல்லித் தர்றீங்க, I like your attitude என்றான் அவர் கைகளை குலுக்கி. என்ன தாத்தாவும் பேரனும் பேசி முடிச்சாச்சா என்றபடி அங்கே வந்தார் பாட்டி கீதா, கையில் ஒரு மஞ்சள் பையுடன். கண்ணு, சமையல் ஆச்சு. எல்லாமே உனக்கு பிடிச்ச ஐட்டம்தான். இன்னும் சேமியா பாயசமும் பக்கோடாவும் தான் பாக்கி. அதுக்கு சில சாமானம் வாங்கணும். நானும் தாத்தாவும் பைக்கில போய் வாங்கிட்டு வர்றோம் பாட்டி என்றான் சஞ்சய். ராமன் அண்ணாச்சி கடையில் பொருட்கள் வாங்கியதும் எதிர்முனையில் தள்ளுவண்டியில் மாதுளம்பழங்கள் விற்றுக் கொண்டிருந்த வள்ளிப் பாட்டியிடம் வந்து 2 கிலோ போடுங்கம்மா என்றார். கிலோ 120. நீங்க வாடிக்கையா வாங்குறவங்க. 10 ரூபா குறைச்சே குடுங்க சாமி என பாட்டி சொன்னதை பொருட்படுத்தாமல் 240 ரூபாயை தந்தார். வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பாட்டிக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும் தாத்தா என்று கேட்டான் சஞ்சய். என்ன பெருசா கிடைக்கப் போகுது? பாவம், வட்டிக்கு கடன் வாங்கி பழம் வாங்கி தள்ளுவண்டிக்கு வாடகை கொடுத்து போலீஸ்காரங்களுக்கு மாமூல் வேற கொடுக்கணும். மழை கிழை வந்துட்டா இன்னும் கஷ்டம். பழங்கள் கெட்டுப் போகும்.
கைக்கும் வாய்க்கும் அல்லாடற ஜீவன்கள்பா. அந்த ஏழை பாட்டிக்கு இருக்கிற பெருந்தன்மை கூட எங்க அப்பா அம்மாவுக்கு இல்லையே தாத்தா. சில நூறு ரூபாய்களை கூட பைசா பாக்கி இல்லாம கட்டுனாத்தான் நோயாளியை டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. நானே பல முறை எங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்து மனசு நொந்திருக்கேன். கேட்டா போட்டிகள் நிறைஞ்ச இந்த உலகத்தில இதெல்லாம் சகஜம்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வயசான காலத்துல கூட பிரதிபலன் எதிர்பார்க்காம இலவசமா டியூஷன் சொல்லித் தர்றீங்க. உங்க மனசு ஏன் எங்கப்பாவுக்கு இல்லை தாத்தா? முகம் சிவக்க கேட்டவனை பார்த்து மென்மையாக புன்னகைத்தார். உங்க அப்பா பணத்தை ஜெயிக்கிறான். நான் இதயங்களை ஜெயிக்க முயற்சி பண்றேன். இன்னும் எக்ஸாமுக்கு 3 மாசம் இருக்கு. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிப்பேன். நிச்சயம் நல்ல மார்க் வாங்கி மெரிட்லயே சீட்டு வாங்கிருவேன். மருத்துவங்கிறது வியாபாரம் இல்லை. அது ஒரு புனிதமான சேவை. டாக்டர் ஆனதுக்கப்புறம் பணக்காரங்க கிட்ட பணம் வாங்கிப்பேன். ஏழைகளுக்கு முழுவதும் இலவசமா வைத்தியம் பார்ப்பேன் என்றான் கண்கள் மின்ன. நிச்சயம் நீ ஒரு நல்ல மருத்துவரா வருவே. பல இதயங்களை ஜெயிக்கப் போறான் என் பேரன் என்று அவனை அன்புடன் அணைத்துக் கொண்டார் அந்த பெரியவர்.